குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆனா அதிமுகவுக்கு பழைய வரலாறுல பிஜேபியோட உறவு இருக்கு. Jayalalaitha காலத்துல கடைசியில வந்து இனிமே பிஜேபியோட உறவு கிடையாதுன்னு முடிச்சுட்டாங்க. 2019 Edapadi Palanisamy அவர்கள் பிஜேபி கூட்டணி வைக்கும் போதே இப்படி Jayalalaitha முடிவுக்கு எதிரானதுங்கிற விமர்சனம் வந்துருச்சு. அதை தாண்டி மீண்டும் மீண்டும் அந்த முடிவு எடுக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. ரிசல்ட் என்னன்னு போக போக தெரியும். சில பேர் என்ன சொல்றாங்க, இப்ப இந்து அவேக்கனிங் ரொம்ப வந்துருச்சுங்க, இந்து கன்சால்டேஷன் வந்துருச்சு, பிஜேபி வந்து பழைய மாதிரி கிடையாது, அவங்களுக்கு டபுள் டிஜிட்ல ஓட்டு வங்கி இருக்கு, அது அதிமுக ஓட்டு வங்கிக்கு உதவும். நீங்க பழைய 2024 தேர்தல் புள்ளி விவரங்களை எடுத்து பாருங்க, சென்னையிலேயே பல சட்டமன்ற தொகுதிகளில் பிஜேபி அதிக ஓட்டு வாங்கியிருக்கு, அதனால அப்படி நினைக்க வேண்டியதில்லை. அதிமுக பிஜேபி கூட்டணி என்பது ஒண்ணுக்கு ஒண்ணு காம்ப்ளிமெண்ட்ரி, ஒண்ணுக்கு ஒண்ணு சப்ளிமெண்ட்ரி, அது ஒர்க் அவுட் ஆகும். இப்படி ஒரு ஆர்குமெண்ட் இருக்கு. தேர்தல் முடிவுல தான் நமக்கு ரிசல்ட்டே தெரிய வரும்.
இல்ல அப்ப பிளஸ் தானேங்கிறேன். அப்படி ஒண்ணும் மோசம் இல்லையே, அதிமுக பாஜக கூட்டணி மோசம்னு இல்லையில.
அது 2024 தேர்தலில் வெற்றி பெற முடியாமல் ரெண்டு தனித்தனியா நிற்கும் போது அது மோசங்கிற ஒரு உணர்வு வந்துருச்சுல்ல. இதை தாண்டிங்க இப்போ நடப்பு அரசியல் என்ன போயிட்டு இருக்கு, தமிழ்நாட்டின் நலன்களுக்கு எதிரானது பிஜேபி. அதானே இப்ப இருக்கிற அரசியல் சித்திரம். நீங்க ஏத்துங்க ஏத்துக்காம போங்க, திமுக வந்து பில்டப் பண்ற நேரட்டிவ் வந்து அதுதான். அப்ப தமிழ்நாட்டின் நலன்களுக்கு எதிரான கட்சியோட கூட்டணி வைக்க அதிமுக தயார்னா, அதிமுக நாங்க ஏற்கனவே கூட்டணி வச்சதுதான், இதுதான் அவங்க பாயிண்ட். நீங்க கூட்டணி வைக்கலையான்னு திமுக எதிர்கேள்வி கேட்டுருவாங்க. பட் Vijay க்கு ஃபர்ஸ்ட் ஆப்ஷன், Vijay யோட ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் இல்லைங்க அது. இப்பதானே முதல்ல தேர்தலை சந்திக்கிறாரு. அப்ப Vijay வந்து அதிமுக பிஜேபி கூட்டணி இல்லாம அதிமுக இருந்தா அதிமுக போறது அவருக்கு ஈஸியா இருக்கும், காங்கிரஸோட போறது கூட ஈஸியா இருக்கும், பிஜேபியோட போறது ரொம்ப கடினமா இருக்கும்.
அதே சமயம் இப்ப டிடிவி அவருடைய பேச்சு ரொம்ப வீரியமா இருக்கு சார். கொடநாடு விஷயத்தையும் இப்ப கையில எடுத்துட்டாரு. இப்ப இந்த இடத்துல EPS எந்த மாதிரி நகர்வு எடுக்கிறாரு சார்? Vijay யை நாங்க எதிர்பார்ப்போம், ஆனா டிடிவியையோ ஓபிஎஸ்ஐயோ இப்ப போன செங்கோட்டை யாரையும் நாங்க அனுசரிச்சுக்க மாட்டோம் அப்படிங்கும் போது என்ன மாதிரியான மூவ் போகுதுங்க?
கொடநாடு மேட்டரை திமுக தானே ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் போட்டு மீண்டும் வந்து விசாரிச்சு அது ஹைகோர்ட் வரைக்கும் அந்த மேட்டர் வந்து ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் ஓகேன்னு சொன்னது. பிரைமரி இன்வெஸ்டிகேஷன் நடக்குங்க, கோர்ட்ல சார்ஜ் ஷீட் போட்டாச்சு, எல்லாமே வந்து சாட்சி விசாரணை வரைக்கும் முடிஞ்சிருச்சு. 80-90% ட்ரையல் ஓவர். திமுக ஆட்சி வந்துருச்சு, ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் போட்டாங்க. 5 வருஷம் ஆச்சுங்களே, இன்னைய தேதி வரைக்கும் அடுத்த கட்டம் என்ன? அதுல செல்போன் ஆய்வுகள் ரொம்ப கஷ்டங்க, அது வந்து பல ஸ்டேட்ல இருக்கு அப்படி சொல்லியே 1.75 வருஷம் ஆகி போச்சு. அப்போ கொடநாடு வழக்கு லேட் ஆனதுக்கு யாரு காரணம்? சம்பவம் நடந்து 10 வருஷம் ஆக போகுதுங்க.
இப்போ கொடநாடு வழக்கை மட்டும் வச்சு எடப்பாடி பழனிசாமியை அப்ப எப்படி பலவீனப்படுத்த முடியும்? அதை தாண்டி தானே அதிமுக வந்திருக்குன்றா. Edapadi Palanisamy அவர்கள் தான் அதுல வந்து ஒரு பிரைம் அக்யூஸ்ட் அப்படின்னா இந்நேரம் வந்து முடிச்சிருக்கணும். முடிக்கல, அதுக்கான வாய்ப்பு இருக்க மாதிரி தெரியல. அக்யூஸ்ட் லிஸ்ட்டுக்குள்ள அரைனே பண்ணலையே, அதுக்கு பிறகு நீங்க ஃபர்தரா நடத்த முடியும். இன்னும் இருக்கிற காலகட்டமே வந்து 4-5 மாசம் தானே. அப்ப இப்போ வந்து அதை எடுக்கிற
EPS க்கு பி டீம் திமுகன்னு சொல்றாங்க, அதனாலதானோ?
பி டீம் ஏ டீம்ல எனக்கு எப்பவுமே நம்பிக்கை கிடையாதுங்க. கலைஞர் வந்து அந்த காலத்துல சொல்லுவார், சும்மா சொல்றாங்க ஒட்டு காங்கிரஸ் அப்படிம்பாரு அவரு.
ஆனா இந்த விஷயத்துல
பி டீம்ங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்த மாட்டார். காங்கிரஸோட பி டீமுக்கு அவர் என்ன சொல்லுவாருன்னா ஒட்டு காங்கிரஸ். எல்லா கட்சியிலைங்க இயல்பாகவே அதிமுகல பிஜேபி ஆதரவாளர் இருப்பாங்க, பிஜேபி எதிர்ப்பாளர் இருப்பாங்க. பிஜேபியில அதிமுக ஆதரவாளர் இருப்பாங்க, எதிர்ப்பாளர் இருப்பாங்க. திமுகலயே அப்படி இருப்பாங்க. சோ இது மாத்தி மாத்தி இவங்க கொடுக்குற சிக்னல் தான். மற்றபடி ஒரு கூட்டணி ஃபார்ம் ஆன பிறகு ஒரே ஒரு கேள்விதான் அரசியல் அரங்கத்துல என்னன்னா, தமிழ்நாட்டுக்கு யார் வந்து பெட்டருங்கிறது தான். தமிழ்நாட்டு நலன்கள், தமிழ்நாட்டு அரசியல், தமிழ்நாட்டோட சில முக்கியமான பிரச்சனைகள், இதுக்கு யார் பெட்டர், யார் ஆட்சி இருந்தா பெட்டர், ஸ்டாலின் கன்டினியூ பண்ணணுமா, இல்ல மீண்டும் ஒரு முறை Edapadi Palanisamy வரலாமா, இல்லைன்னா வந்து எச் ராஜா முதலமைச்சர் ஆவாரா, தமிழிசை முதல், இப்படியான கேள்விகள் தான். அப்ப கேள்வி இந்த இடத்துல ஒரு ஆட்சி கட்சி இருக்கு, ஸ்டாலின் முதல்வர், ஸ்டாலின் முதல்வராக தொடரணுமா தொடரக்கூடாதுங்கிறதா ஒரே கேள்வியில வந்து நின்றுச்சு. அது
கண்டிப்பா. சரி, இப்ப இதுல நயினார் அவர்களை பத்தி நம்ம பேசணும். பாஜக அப்படின்னு பார்க்கும்போது இப்ப ஒரு விமர்சனம் வருது, திமுகவுக்கு விசிக வந்து உடனே எப்படி பதில் சொல்கிறதோ அதே போன்று அதிமுகவுக்கு உடனே பாஜகவுல நயினார் அவர்கள் வந்து பதில் சொல்றாரு. இப்ப Vijay வந்து தனித்து அப்படின்னோனா Vijay செய்யறது தப்பு, பாஜக எவ்வளவு பெரிய தேசிய கட்சி, EPS ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தவர், இவர் இப்படி வந்து தனியால நின்னு ஜெயிக்க முடியாதுன்னு ஒரு பதட்டம் தெரியுதுல்ல.
பார்த்து தெரியுது. தனியா நின்று ஜெயிக்க முடியாதுன்னு இவங்க ஏன் கவலைப்படணும்னு எனக்கு அதாங்க புரியல. நான் தனியா நிக்கிறேங்க, நான் ஜெயிக்கிறேன் தோக்குறேன், அது ஏன் பிரச்சனை தானே, நீங்க எதுவும் கவலைப்படுறீங்க? இல்ல திமுக ஆட்சி வந்தா டிவிக்கு அழிஞ்சிரும், அப்புறம் அதிமுக ஆட்சி வந்தா டிவிக்கு அழியாதா? ஏங்க ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா கட்சிக்கார எல்லாரும் எல்லா முக்கியமான விஷயத்தையும் வளைச்சிருவான், ரைட்டுங்களா? அப்படிதான் அரசியல் பண்ண முடியும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா மற்றவங்க வந்து லெஃப்ட் அவுட் தான். திமுக அதிமுக ஆட்சிக்கு வந்தா திமுக கட்சிக்காரன் வலிமையா இருப்பான், திமுக ஆட்சிக்கு வந்தா அதிமுக கட்சிக்காரன் வலிமையா இருப்பான். சில இடத்துல ரெண்டு பேருமே கூட்டணியாவே இருப்பாங்க. நீங்க நல்லா பாருங்க, பெரிய பெரிய ஒப்பந்தங்கள் எல்லாம் திமுக அதிமுகவும் கூட்டணி இல்லைன்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் அப்படிதான் இருப்பாங்க. அப்ப டிவிக்கே லெஃப்ட் அவுட். அதுல என்னன்னா புதுசா வராங்க அவங்க, மோஸ்ட்லி யங்ஸ்டர்ஸா இருப்பாங்க, இவங்களோட காம்பீட் பண்ணணும். ஆனால் கட்சி வளரும். Vijay க்கு எவ்வளவு சதவீதம் வேணாலும் ஓட்டு கிடைக்கட்டும், எவ்வளவு சொற்பமான அளவுக்கு வேணாலும் சீட்டு ஜெயிக்கட்டும், யாரோடையும் கூட்டணி சேராம இருந்தாருன்னா கட்சி வளரும். கட்சி வளரணும்னா ஏதோ ஒரு தேர்தலில் கூட்டணி வச்சே ஆகணும். சீமான் சொல்ற மாதிரி முரட்டு பிடிவாதமா நாங்க எப்பவுமே தனித்தான் நிற்போம்னு சொல்லி பயன் இல்லை.
அந்த முடிவை அவர் இனிமேல் தான் எடுப்பாருன்னு நான் யூகிக்கிறேன். டூ ஷார்ட்டுங்க. இந்த அவர் மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 1.5 வருஷம் பாலிடிக்ஸ் பண்ணியிருக்காரு. கட்சியில இருக்க சீனியர் லீடர்ஸுக்கு வரலாறு தெரியல, எப்படி பேசணும்னு தெரியல, இன்னும் அவங்களுக்கே பயிற்சி பத்தல. கட்சிக்காரனுக்கு எங்க பயிற்சி கொடுக்குது? அடுத்த லெவல்ல இருக்க புசியானதுக்கே நீங்க பயிற்சி கொடுக்கணுமா வேண்டாமா? ஆதவ அர்ஜுன் பயிற்சி கொடுக்கணுமா வேண்டாமா? சொல்றாங்க. ஆனா எல்லாமே அவங்க பேசுற எல்லாமே வந்து பிழையா இருக்கும். பேசுறதே அப்படித்தானங்க பேசுறாங்க. எங்களுக்கு வேண்டாம் வேண்டாம், ஓசி பஸ் வேண்டாம், நீயா ஓசி பஸ்ல போறதெல்லாம் வயசானவங்களும் ஒரு 35 வயசுக்கு மேலான தாய்மார்களும் கிராமத்துல இருந்து பக்கத்துல இருக்க நகரத்துக்கு போறவங்களுக்கு எவ்வளவு நன்மை இருக்குன்னு நினைக்கிறீங்க பஸ்னால, இலவச பஸ்னால? வேண்டாம் வேண்டாம், உரிமை தொகை வேண்டாம், நீங்களா உரிமை தொகை வாங்குறீங்க, வாங்குறதெல்லாம் வேற செட்டு. வேண்டாம் வேண்டாம், இலவச உணவு வேண்டாம், நீயா இலவச உணவு சாப்பிட்டுட்டு ஸ்கூலுக்கு வந்த? வேண்டாம் வேண்டாம், சைக்கிள் வேண்டாம்னா நீங்களா சைக்கிள் வாங்கி, நீங்க எல்லாம் வீட்டுல வாங்கி கொடுத்த ஸ்கூட்டரை ஓட்டிட்டு இருக்கிறவங்க. அப்போ இதெல்லாம் பயிற்சி இல்லாதனால வர்ற விளைவு. அதுக்காக நான் சொல்ல வரேன். அவங்க என்ன நினைக்கிறாங்க, கட்சிக்காரனை உற்சாகப்படுத்துறது நம்ம இப்படி பேசினா கை தட்டுறாங்கன்னு நினைக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற மற்றவங்களுக்கு, இதனால இருக்கிற பயனாளிகளுக்கு, அவங்களுக்கு வந்து பயங்கர கோபம் வருது. எனக்கு கொடுக்குற ரூபாயை வேணாம்னு சொல்றதுக்கு நீங்க யாருன்னு கேட்கறாங்க. அப்ப கட்சியை வளர்க்குமா இல்லைன்னா கட்சியை தளர்த்துமா இது?
கண்டிப்பா அதோட தாக்கம்
இப்ப Vijay வந்து இதை சொல்ல முடியாதுங்க, அது ஓகே, அவர் வந்து லீடர். பட் நெக்ஸ்ட் லெவல்ல இருக்கவங்க சொல்ல மாட்டேன்றாங்களேங்கிறது தான் இதுல வேடிக்கையா இருக்கு.
கண்டிப்பா சார். இப்போ இதையே வந்து திமுக தரப்புல இருந்து எப்படி சார் இது எதிரொலிக்குது? நீங்க பேசும்போது இந்த Vaiko ஓபிஎஸ் சொன்னோம்ல, இப்போ அந்த கூட்டணிக்குள்ளேயே இந்த விஷயம் நீயா நானா யார் இருக்கிறது உள்ள விடக்கூடாது, கேட்டை சாத்தணுங்கிற மாதிரி இருக்கா? Vaiko நான் தங்கணும்னா ஓபிஎஸ் எதுவும் வந்துடக்கூடாது, விசிகாவுக்கு ராமதாஸ் பாமக எதுவும் உள்ள வந்துடக்கூடாது. அப்போ திமுக கூட்டணி அப்படிங்கிறப்ப எப்படி இருக்கு இன்றைக்கு இருக்க சூழ்நிலையில?
இல்ல, இந்த எண்ணம் இருக்கத்தான் செய்யும். என்னன்னா நமக்கு எண்ணிக்கை குறைஞ்சிடக்கூடாதுங்கிற ஒரு பயம்தான். புதுசு புதுசா வர்றாங்க, அவங்களுக்கு எண்ணிக்கை போகும்போது நம்ம எண்ணிக்கையில கை வைப்பாங்களேங்கிறதான். 160 சீட்லயாவது நிக்கணும் மேஜர் பார்ட்டி, மிச்சம் இருக்க சீட்டு கம்மி தான். அப்ப எதுக்குங்க புதுசு, நம்மளே வந்து வெற்றி பெற்றலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். ஆனா அந்த கூட்டணி தலைமை இருக்கு பார்த்தீங்களா, அது சரியான முடிவு எடுத்துரும். அது இந்த இதுல திமுக கூட்டணினா தலைவர் வந்து மு.க. ஸ்டாலின், அவர் வந்து அந்த முடிவுகளை சரியா எடுத்துருவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் திருப்பி திருப்பி சொல்றது புதிய கட்சிகள் வருதுன்னு தான் திருப்பி திருப்பி சொல்றாரு. அவர் கேட்ட சாத்தவே இல்லைங்களே, ஜன்னல் வரைக்கும் திறந்து வச்சிருக்காரு. ரொம்ப திறந்து கிடக்கேன்னு பதறது யாருங்க? ஐயோ நம்ம வீடு திறந்து கிடக்கேன்னு பதறது யாரு? சொந்தக்காரங்களா?
வீட்டு ஓனர் பதறல.
வீட்டு ஓனர் பதறல.
இவங்க பதறாங்க, புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனா அதெல்லாம் கடைசி நேரத்துல எடுக்கிற முடிவு. ஓபிஎஸ்க்கும் ஒரு 2 சீட்டு கொடுக்கலாம். Edapadi Palanisamy என்ன சொல்லுவாரு, நான் அன்னைக்கே சொன்னாங்க இவங்க திமுக பி டீம்னு அப்படின்னு அவர் சொல்லுவாரு. அதை புறந்தள்ளிடுவாங்க. ஏன்னா அடுத்த சண்டை பண்றதுக்கு போகணும்ல, நீங்க பி டீமோ சி டீமோ அடுத்த எம்எல்ஏ ஆகணுமா வேண்டாமா?
இப்ப Vijay இந்த தனித்து நிக்கிறேங்கிற முடிவு திமுகவுக்கு எப்படி சார் லாபமா? இது எப்படி இருக்கும்?
திமுக வந்து அது லாபம் தாங்க. அதுல என்ன, அவங்களுக்கு அவங்க எதிர்ப்பு ஓட்டு பெரிய பெரிய அவங்க நன்மைன்னு நினைப்பாங்க. ஒன்று. அதிமுக Vijay பிஜேபி கூட்டணி வந்தாலும் என்ன பண்றதுங்கிறதுக்கு மாற்று ஏற்பாடு வச்சிருப்பாங்க. அரசியல்ல வந்து எல்லாத்துக்கும் எதிர்பார்த்து இருக்கிறதாங்க தலைமை, அதுக்கெல்லாம் மாற்று ஏற்பாடு வச்சிருப்பாங்க. அப்போ போன முறை வந்து கோயம்புத்தூர் இந்த மாதிரி பகுதிகளில் சீட்டு குறைஞ்சிருச்சு திமுகவுக்கு. பல காரணங்கள் இருக்கு. டிஸ்ட்ரிபியூஷன் சரியில்லைங்கிறது மேஜர் ரீசன். இந்த வாட்டி அதெல்லாம் சரி பண்ணுவாங்க, கண்டிப்பா சரி பண்ணுவாங்க. திமுக எல்லா எவன்ச்சுவாலிட்டிக்கும் ப்ரிப்பேர்டா தான் இருக்கும். அண்ணா திமுக தான் ப்ரிப்பேர்டா இல்லையோன்னு எனக்கு சந்தேகம். ஏன்னா இன்னைய தேதி வரைக்கும் அழைப்பு விடுத்துக்கிட்டே இருக்காங்க. பொதுப்படையா கூட சொல்லலாம், ஸ்டாலின் சொல்ற மாதிரி புதிய கட்சிகள் வந்து வரலாம் அப்படின்னு சொல்லலாம், அது தவறு கிடையாது. Vijay வரணும் திமுக வீழ்த்துவதற்கு அப்படின்னா, திமுக வீழ்த்துவதற்கு அப்போ நீங்க இருந்து நீங்க மட்டும் பத்தாதான்னு கேள்வி வரும்ல இயல்பா.
அவரோட முதல் கேள்வி, Vijay தலைமையில யார் கூட்டணிக்கு வரப்போறா? இப்ப டிடிவியோட பேசுறத பார்த்தா Vijay உடைய ஆதரவு மாதிரி தெரியுது. இதே டிடிவியோ ஓபிஎஸ்ஓ Vijay பக்கம் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா இந்த கூட்டணி அப்படின்னு அமையும் போது? அப்ப தொங்கு சட்டசபை மாதிரி ஏதாவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? இந்த ரெண்டு விஷயம்.
சீமான் போறதுக்கு வாய்ப்பு இல்லை. திமுக கூட்டணியிலிருந்து யாராவது போகணும் என்று நினைத்தால் சீட்டு பேரத்துல போகணும். இப்ப Vaiko பழைய விஷயத்தை நினைவுபடுத்தும் போது ஒரு எச்சரிக்கை அதுல மறைமுகமா இருக்குல்ல. 2011ல 15 சீட்டும் ஒரு எம்பி சீட்டும் எனக்கு தரதாக ஒரு பேச்சு இருந்தது, நான் எதிர்பார்த்தேங்கிறத சொல்லிட்டாரு அவர். இன்னைக்கு நான் போனுங்கையுமா உட்கார்ந்துருந்தேன்ட்டாரு. அப்போ வந்து மறைமுகமா 2011ல எங்களுக்கு இவ்வளவு சீட்டு தரதா சொன்னாங்க, அதெல்லாம் அனுசரிச்சு நீங்க இப்ப எங்களுக்கு சீட்டு தரணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை இருக்குல்ல. பாமக கூட்டணிக்கு வருமானு 96ல கலைஞர்கிட்ட கேள்வி கேட்டப்ப இன்னும் அவர்களுக்கு எத்தனை சீட்டு வேணும்னு அவங்க சொல்லவே இல்லையேன்னு பதில் சொன்னாரு. கேள்வியே கூட அவருக்கு வேண்டிய பத்திரிகையாளர் மூலமா அவரே தான் கேட்க வச்சாருன்னு எனக்கு ஒரு எண்ணம் உண்டு. டாக்டர் உடனே மறுநாளே அவசரப்பட்டு 40 சீட்டு வேணும்னாரு. கலைஞர் 40 எல்லாம் தர முடியாது, நண்பர்களாக வந்தோம் நண்பர்களாக பிரிவோம்னு சொல்லி கூட்டணி விட்டு அனுப்பிட்டாரு. இதுதான் 96 வரலாறு. சீட்டு எண்ணிக்கையை வந்து டக்குன்னு சொல்லிட்டோம் அப்படின்னா கூட்டணி தலைமை மாற்று முடிவு எடுத்துடலாம். அப்ப இன்றைய தேதிக்கான ஸ்ட்ரென்த்துக்கு தான் யாருமே சீட்டு கொடுக்க முடியும் இல்லையா?
பழைய ஸ்ட்ரென்த்துக்கு கொடுக்க முடியாது. அப்படின்னா Vijay எந்த அளவுக்கு இதெல்லாம் பாதிப்பாரு, அவரோட ஓட்டு வங்கி என்ன, அந்த வைல்டு கார்டு என்ட்ரி வந்து கெஸ்ஸிங் ரொம்ப கஷ்டங்க. அது எப்படி வேணாலும் ஆகும். திடீர்னு கிரிக்கெட் மேட்ச்ல வைல்டு கார்டா வராங்க, அடிச்சு எரிஞ்சு 85 ரன் 88 ரன் அடிச்சு man of the women of the series அவார்டெல்லாம் வாங்கிட்டு போயிடுறாங்க. அது கொஞ்சம் கஷ்டம்தான். 10% 15% வருங்கிறது என்னோட கணிப்பு. 10%க்கு மேல ஒரு டபுள் டிஜிட் வரும்னு தான் நான் நினைக்கிறேன். டிடிவி மாதிரியானவர்கள் சேர்ந்தால், ஓபிஎஸ் மாதிரியானவர்கள் சேர்ந்தால், செல்வாக்குள்ள சில தொகுதிகளில் 2 ஓட்டு சேர்ந்தா சில வெற்றிகள் பாசிபிள் தான். அதெல்லாம் தியரிட்டிக்கலி பாசிபிள் தான். திமுக ஆட்சி கட்சி, அதை அவங்க அட்வான்டேஜாக கூட எடுத்துக்கிடுவாங்க. அந்த இடத்த கான்சன்ட்ரேட் பண்ணி கூட்டணியை வீழ்த்திடலான்னு கூட நினைப்பாங்க. பிஜேபி எத்தனை சீட்டு கூடுதலாக வாங்குதோ அத்தனை சீட்டு திமுக தனக்கு அட்வான்டேஜ் நினைக்கும். பல கணக்குகள் இதில் இருக்கு. அது நமக்கு உண்மையிலே இப்போ உடனடியாக தெரியாது.
சரி, இப்போ பொறுத்திருந்து பார்க்கலாம் சார், எப்படி இருக்க போகிறது, கூட்டணி அமைந்த பிறகு என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்க போகிறது அப்படிங்கிறதையும் பார்ப்போம்.
பொறுத்திருந்து பார்க்கலாங்கிறதே ஒரு இதுதாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம், பார்த்த பிறகு பொறுக்கலாம். இதை தாண்டி அதில் வேற என்ன இருக்கு?
<laughs> சரி சார், நன்றி சார் உங்களுடைய தகவல்களுக்கு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.